Hi friends, welcome to Suha Samayal. கடையில் இந்த நேந்திரம் சிப்ஸ் வாங்கினா நிறையவே காசாக இருக்கும். ஒரு 100 கிராமே 50 ரூபாய்க்கு மேலே இருக்கும். இந்த ஒரு தாத்தா எனக்கு எப்போவுமே வந்து வாழைக்காய் வாழைப்பூ எல்லாம் கொண்டு வந்து தருவாங்க. அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு இப்படி நேந்திரம் காய் கிடச்சா கொண்டு வந்து தாங்க தாத்தாண்டு. அவர் வந்து ஒரு 6 காய் போல் கொண்டு வந்து தந்தாங்க. இந்த 6 காய்க்கும் 40 ரூபா கேட்டாங்க. நான் 6 காய் வாங்கிட்டு வந்து அதில் வந்து மேலே வாழையும் நுனியும் கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு கீறல் போட்டுக்கிறேங்க. நல்லா அழுத்தமாக பழத்தில் கட் பண்ணாமல் அந்த காய் மேலே கட்டு விழாமல் அந்த தொலியில் கட்டு விழுற மாதிரி போட்டு நல்லா சுற்றி அவ்வளோத்தையும் உரித்து எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் நான் வந்து எப்போவுமே வீட்டுக்கு ரைஸ் பிராண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன். அந்த ஆயிலை சேர்த்து இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சிப்ஸு தேங்காய் எண்ணெயில் பொரிச்சாதான் நல்லா வாசனையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ தேங்காய் எண்ணெயும் கொட்டி பொரிக்கிறதுக்கு எனக்கு என் வீட்டில் திட்டு தான் விழும். இது ஒரு போட்டு வச்சா ஒரு வாரத்தில் காலி ஆயிரும். தேங்காய் எண்ணெய் சில நேரம் ரொம்ப ஒரு மாதிரி வாடை வந்தாலும் வந்துடும். அதனால் நான் ரீஃபைண்ட் ஆயில் அதிகமாக சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஒரு 3 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அந்த காயை தண்ணியில் போட்டு வச்ச காயை எடுத்து நல்லா ஒரு டிஷ்யூவில் நல்லா தொடச்சிட்டு இந்த வாழைக்காய் சீவுறதில் வச்சு நல்லா செதுக்கி போடுங்க. இது வந்து தின்னாதான் விழும். அந்த மரக்கட்டையில் உள்ள ஸ்லைசரில் தான் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். இது வந்து ஒரே அமைப்பில் தான் ஷேப்பில் தான் விழும். இதை நல்லா அந்த ஆயில்லையே அப்படியே நீங்கள் துருவிடுங்க. இது நல்லா கொஞ்சம் பொங்கி நுரையா வரும். தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுனால நுரை கொஞ்சம் அதிகமாகவே வரும். அந்த நுரை கொஞ்சம் அடங்கவும் ஒரு பவுலில் நான் கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் எடுத்திருக்கேன். அது ரெண்டையும் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக அதில் ஊற்றி பொரித்து எடுத்துருங்க. கொஞ்சமாக ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா பொங்கிக்கிட்டு வரும். இந்த பொங்குனது அடங்கி வர்ற நேரம் நம்ம எடுத்துட்டா சூப்பரான வாழைக்காய் சிப்ஸ் ரெடி. கடையில் அதிக விலை கொடுத்து வாங்குறதுக்கு இப்படி நான் இந்த வாழைக்காயை வாங்கி இந்த 6 வாழைக்காயிலையும் எனக்கு ஒரு 3/4 கிலோவுக்கு கூடவே வந்திருக்கும். நிறைய குவான்டிட்டி வந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. பொரித்து சூப்பராக பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சு போக வர சாப்பிட்டுக்கிட்டு அலைய வேண்டியதான். ரொம்பவே சூப்பரான டிஷ்ஷு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாம். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. சேஃபாக தீபாவளி கொண்டாடுங்க. Thanks for வாட்சிங்.